ஜாலியாக ஒரு டூர் போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோங்க. கிளம்பி அப்படியே வந்து பொள்ளாச்சியிலேருந்து அப்படியே வால்பாறை வந்தோம். வால்பாறை பார்த்தீங்க அப்படின்னா வால்பாறை நல்ல கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. அந்த ஃபுல்லாக பஜாருக்குள்ளே ரூம்ஸ்லலாம் போய் தங்குறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஒரு நாள் தங்கியிருந்தோம், ஆனால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அப்போ சோலையார் டேம் இருக்குது, சோலையார் டேமில் போய் தங்குங்க நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சோலையார் டேம் உள்ளே வந்தோம். வந்தோடனே பார்த்தீங்கன்னா அனன்யா ஹோம் ஸ்டே நல்ல ஒரு சூப்பர் பிளேஸுங்க. நல்லா வந்து கார் பார்க்கிங் நிப்பாட்டுறதுக்கு நல்ல சூப்பராக இருக்குது. அதே நேரத்தில் ரூம்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஜென்யூனாக இருக்குது. எல்லாம் நல்ல சூப்பர் கிளைமேட்டு. நம்ம நல்ல மழை, நல்லா விட்டு விட்டு மழை பெய்யுது. நல்ல கிளைமேட்டு, ஜில்னஸ்ஸு, மிதமான கிளைமேட்டு. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நிசப்தமாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக நல்லா காமனாக நம்ம வந்து தங்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஜாலியாக அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ரம்மியமான கிளைமேட்டில் ஜில்லுன்னு நம்ம அனன்யா ஹோம் ஸ்டேயில் தங்கிறோம். சூப்பராக இருக்குங்க. அனன்யா ஹோம் ஸ்டேயில் நம்ம நிற்கிறோம். நம்ம அனன்யா ஹோம் ஸ்டேயில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி, நல்லா மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கார்டன் நல்லா சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக இயற்கை ஜில்லுன்னு இருக்குது. மிளகு, குறுமிளகு வந்து இங்கேயும் வந்து பயிரிடுறாங்க பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது.
அனன்யா ஹோம் ஸ்டே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அனன்யா ஹோம் ஸ்டே வந்து ரூம்ஸ் எல்லாமே பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஜென்யூனான ரூம்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக வந்துருக்கு. அதே நேரத்தில் வந்து அவுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஹவர்ஸ்லாம் உட்காந்து சிட் அவுட் உட்காந்து பார்க்க நம்ம வந்து பேப்பர் படிக்கிறதுக்கு, காஃபி குடிக்கிறதுக்குலாம் சூப்பர் இடம் வந்து. ஃபேமிலியோடலாம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஜாலியாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். எல்லாம் வந்து சேர்ஸில் உட்காந்து காஃபி குடிக்க அந்த மாதிரிலாம் உட்காந்துக்கலாம். நீங்கள் வந்து நல்லா அரட்டை அடிக்கலாங்க. நல்ல நல்ல மிதமான ஜில்னஸ் வந்து நல்ல கிளைமேட்டு, சூப்பர் கிளைமேட்டு, இப்படி எல்லாமே இருக்குது. சீனரிஸ் சீன்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. சீனரிஸ் எல்லாமே வந்து குரூப் ஃபேமிலியோடு வந்து தங்குறதுக்கு என்டர்டைன்மெண்ட்டு நல்ல சூப்பர் பிளேஸுங்க.
ரம்மியமான பிளேஸ் நம்ம அனன்யா ஹோம் ஸ்டே.